சிருஷ்டிகர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எசாயாவின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் முதலாவது வசனம். தமஸ்குவின் பாரம் இதோ, தமஸ்குவானது நகரமாயிராமல் தள்ளப்பட்டு பாழான மண்மேடாகும். தமஸ்குவை பற்றிய ஒரு தேவனின் வார்த்தையை இங்கு காணலாம். தமஸ்கு என்ற வார்த்தையை நாம் காணும் போதெல்லாம் தமஸ்கு செல்லும் வழியில் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த சவுலை பற்றியே நம் எண்ணங்கள் செல்லும். அதன் பிறகு நடந்தது மனித குல வரலாற்றில் ஒரு நிகரற்ற மனமாற்றமாகும். தேவன் ஒரு காலத்தில் தனது பரம எதிரியாய் இருந்தவனை தனது சிறந்த நண்பராக மாற்ற இறங்கி வந்தார். மத்திய கிழக்கில் அதன் நிரந்தர தளமாக ரஷ்யா தனது படைகளை சீரியாவிற்குள் எவ்வாறு நிறுத்தியுள்ளது என்பதை பார்க்கும்போது கடைசி காலத்தின் இறுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் இந்த தீர்க்க தரிசனம் திடீரென்று நிறைவேறுவதற்கான சாத்தியம் இருப்பதை கவனிக்கலாம். நம் கண் முன்னாலேயே, நமது தலைமுறையிலேயே இஸ்ரவேல் தேசம் தன்னை காத்து கொள்ள ஒரு பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதை நாம் காண்கிறோம். இன்று இருக்கும் பழமையான நகரங்களில் ஒன்றான தமஸ்கு ஒரு பாழடைந்த இடிபாடுகளின் குவியலாக மாறக்கூடும். மேலும் ஒரு நகரமாக இருப்பதிலிருந்து அகற்றப்படுவதன் மூலம் இல்லாமல் போகலாம். வேதாகமத்தில் உள்ள எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. இன்று நிறைவேறாத தீர்க்க தரிசனங்கள் கூட சீக்கிரத்தில் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மனம் திரும்புங்கள், இயேசுவை விசுவாசித்து அவரை நம்புங்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் ஒரே இரட்சகர். முதலில் யூத தேசத்திற்காகவும் பின்னர் ஒவ்வொரு புறஜாதி தேசத்திற்காகவும் வந்த ஒரே உண்மையான மேசியா. வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேறிவிட்டன என்பதை நாம் நினைவில் கொள்வோம். மனம் திரும்புவோம். ஆமேன்.